இன்று உடலின் அதிசய நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். விண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவர்களுக்கு சரீரம் உண்டு, ஆனால் அவர்களுக்கு வியோதிகம் கிடையாது. ஸ்ரீமன் நாராயணன் கருடனை நோக்கி உடலை விட்டு உயிரானது எவ்விதம் பிரிகின்றது என்பதை எடுத்துரைத்தார். யாம் உரைத்தவற்றில் ஏதேனும் ஐயங்கள் உள்ளதா என்று கேட்டார். பிரபுவே, தாங்கள் உரைத்தவற்றில் இருந்து இறப்புகள் தொடர்பான செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் கிடைக்கப்பெற்றேன். மேலும் மனித உடல் என்பது சொல்ல முடியாத அளவிற்கு பலவிதமான ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. தசை மற்றும் நரம்பு போன்றவற்றால் உருவான உடலானது ஏதோ ஒரு விதமான மாயத்திற்கு கட்டுப்பட்டது போல் காணப்படுகின்றது. அந்த மனித உடலின் அதிசய நிகழ்வுகளை பற்றி அடியேனுக்கு பல சந்தேகங்கள் உருவாகின்றன. அந்த சந்தேகங்களை நீக்கும் பொருட்டு தாங்கள் பதில்களை எடுத்தருள வேண்டும் என்று கேட்டார் கருடன். கருடாழ்வாருக்கு எழுந்த சந்தேகங்களை போக்கும் பொருட்டு ஸ்ரீமன் நாராயணனும் அவருடைய வினாக்களுக்கு பதிலளிக்க துவங்கினார். பறவைகளின் வேந்தனே, நீ மனிதர்களுடைய உடல் தத்துவத்தை பற்றியும் அந்த உடல் இயங்கும் விதத்தை பற்றியும் அறிந்து கொள்ள விரும்புகின்றாய். உன்னுடைய ஐயங்களை போக்கும் பொருட்டு மனித உடலில் இருக்கக்கூடிய தத்துவங்களை பற்றி எடுத்து உரைக்கின்றோம், பொறுமையுடன் கேட்பாயாக என்று கூறி உரைக்க துவங்கினார் திருமால். ஆணும் பெண்ணும் இணைந்து தாம்பத்திய உறவு கொள்வதன் மூலம் பெண்ணுடைய வயிற்றில் கருவானது உருவாகின்றது. உருவான கருவானது முழு வளர்ச்சி அடைந்து பத்து மாதங்களில் வளர்ந்து குழந்தையாக பிறக்கின்றது. பெண்ணானவள் மாதவிலக்காகி இருக்கும் முதல் நான்கு நாட்களில் மற்றவர்களின் கண்களுக்கு படாதவாறு தனி இடத்தில் இருக்க வேண்டும். ஒருவேளை அந்த நான்கு நாட்களும் அவர்களை பார்க்க நேரிட்டால் பார்ப்பவர்களுக்கு பாவம் உண்டாகும் என்று கூறினார் திருமால். இவ்விடத்தில் கருடாழ்வாருக்கு ஒரு விதமான ஐயம் தோன்ற துவங்கியது. அதாவது, மாதவிலக்கு அடைந்த பெண்ணை முதல் நான்கு நாட்களில் பார்ப்பதன் மூலம் ஏன் தோஷம் உருவாகின்றது என்று ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி கேட்டார்.
அதன் பின்னர் ஸ்ரீமன் நாராயணனும் அதற்கான விளக்கத்தை அளிக்க துவங்கினார். ஒரு சமயத்தில் தேவர்களின் தலைவனாக இருந்து வந்த இந்திரன் அரம்பையர்கள் ஆடிய நடனத்தைக் கண்டும் கந்தர்வர்கள் இயற்றிய இசையில் மயங்கி மனம் மகிழ்ந்தும் கொண்டிருந்தான். இந்திரனின் மனமும் கண்களும் அரம்பையர்களின் உடல் அழகைக் கண்டு மயக்கமுற்று இருந்தன. அப்பொழுது தேவர்களின் குரு அவ்விடத்திற்கு வந்திருந்தார். மயக்கமான நிலையில் இருந்த இந்திர தேவனும் வந்திருந்த குருவை கவனிக்காமல் அவரை அலட்சியப்படுத்தும் விதத்தில் செயல்பட்டு கொண்டிருந்தான். இதை கண்டதும் குருதேவர் மனதில் பலவிதமான குழப்பங்களுடனும் வேதனையுடனும் அவ்விடத்தை விட்டு அகன்றார். பின்பு குருவானவர் தேவர்களுக்கு எவ்விதமான உதவியையும் செய்யாமல் மறைந்து சென்றார். தேவர்களின் குருவானவர் தேவலோகத்தில் இல்லாததை அறிந்து கொண்ட அசுரர்கள் இதுவே அவர்களை தாக்குவதற்கான தகுந்த நேரம் என்று தேவர்களின் மீது எதிர்பாராத தாக்குதல்களை நிகழ்த்த தொடங்கினார்கள். தேவர்களும் அந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் கொடுத்து அசுரர்களை வெற்றி கொண்டனர். இருப்பினும் முறையான பாதுகாப்புகள் எதுவும் இல்லாத காரணத்தினால் தேவர்களும் துன்பத்தை அனுபவிக்க தொடங்கினார்கள். தேவலோகத்திற்கு வந்த ஒற்றர்கள் தேவேந்திரனிடம் தாரகாசுரன் தேவர்களின் மீது போர் தொடுக்கப் போவதை கூறினர். அசுரலோகத்திலிருந்து வந்த ஒற்றனின் கூற்றால் மிகவும் சினம் கொண்ட தேவேந்திரன் நான் போருக்கு தயாராக உள்ளேன் என்று கூறி தாரகாசுரனிடம் இருந்து வந்த ஒற்றனிடம் கூறினார். தேவேந்திரனின் கூற்றுக்கிணங்கி தாரகாசுரன் தனது படையை தயார் செய்து தேவேந்திரனுடன் போர் புரிவதற்கு தயாராக இருந்தான். தேவேந்திரனும் தனது படைகளுடன் நேருக்கு நேராக போரிட தயாராக இருந்தார். தேவர்களும் அசுரர்களும் இடையே யுத்தம் உண்டாயிற்று. எனினும் தேவர்களின் பகுதியிலேயே அதிகப்படியான இழப்புகள் உண்டாயின. காரணம் தாரகாசுரன் பெற்ற வரத்தின் மகிமையே ஆகும். தேவேந்திரன் தன்னிடம் உள்ள அனைத்து ஆயுதங்களையும் பிரயோகித்து பார்த்தும் எந்த விதமான பலனும் இல்லை. இவரின் சக்தி மிகுந்த ஆயுதங்களும் தாரகாசுரனிடம் சக்தி இழந்து போயின. தேவேந்திரனும் விடாது முயற்சித்து பார்த்தும் அவரின் எண்ணம் ஈடேறவில்லை. இந்நிலை இவ்வாறே சென்று கொண்டிருந்ததால் தன்னுடைய அழிவு உறுதி என முடிவு செய்த தேவேந்திரன் அவ்விடத்தை விட்டு மறைந்தார்.
தேவேந்திரன் மறைந்ததை அடுத்து போர் புரிந்த தலைவனே இல்லாததால் இனி தேவலோகம் எனக்கே உரியது என்றும் இனி நானே தேவலோகத்தின் அரசனாவேன் என்றும் மூவுலகிலும் இனி என் கட்டளைப்படி அனைத்தும் நடைபெற வேண்டும் எனவும் கூறி தாரகாசுரன் மகிழ்ந்தான். தேவேந்திரன் தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியை தேடி அவரின் குருகுலத்திற்குச் சென்றார். பெண் மயக்கத்தில் இருந்த தேவேந்திரன் செய்த செயல்களால் இந்திர சபையை புறக்கணித்த குருகுல குருவை எங்கு தேடியும் தேவேந்திரனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின் என்ன செய்வது என்று அறியாமல் பிரம்மாவை காண சென்றார். இவ்வேளையில் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரன் பிரம்மதேவரிடம் சென்று நிகழ்ந்த அனைத்தையும் கூறினார். இனி நான் மேற்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இருப்பதாகவும் தேவேந்திரர்களின் குருவையும் காண முடியவில்லை என்றும் கூறி இதற்கு தாங்கள்தான் உபாயம் கூற வேண்டும் என பணிந்து நின்றார். தாரகாசுரனின் அழிவு என்பது சிவபெருமானால் மட்டுமே நிகழும். அதற்கு வேறு எந்த உபாயமும் இல்லை என்று பிரம்மதேவர் கூறினார். தேவேந்திரன் உரைத்ததில் இருந்து குருவை அவமதித்ததால் ஏற்பட்ட தோஷமானது தேவேந்திரனான இந்திரனை நெருங்கத் தொடங்கியதை நன்கு உணர்ந்திருந்தார் பிரம்மதேவர். இனி மேற்கொண்டு தம்மால் எந்த உதவியும் செய்ய இயலாத நிலையில் இருப்பதை உணர்ந்த பிரம்மதேவர் இந்திரனிடம் தேவர்களின் குருவான பிரகஸ்பதியை காணும் வரையில் துஷ்டா என்பவரின் மகனான மூன்று தலைகளை கொண்ட விஸ்வரூபனை தேவர்களின் குருவாக கொள்வீர்களாக என்று கூறினார். பிரம்மதேவரின் சூழ்ச்சி. நான்முகன் அளித்த யோசனையில் விருப்பம் இல்லாவிட்டாலும் வேறு வழி இல்லாததால் இதையும் நடைமுறைப்படுத்தாவிட்டால் இவற்றில் பகைமையும் ஏற்பட்டு விடுமோ என்று பயந்து நான்முகன் அருளியதை ஏற்று அவ்விதமே விஸ்வரூபனை தேவர்களின் குருவாக நியமிக்கலாம் என்று எண்ணினார். பிரம்மதேவர் தேவேந்திரனுக்கு கூறியது அவருக்கு அளித்த உதவி மட்டுமல்லாமல் அவரது கர்ம வினையை அனுபவிக்கும் பொருட்டு கூறப்பட்ட உபாயம் ஆகும். இந்த பிரம்ம தேவரால் செய்யப்பட்ட ஒரு சூழ்ச்சியாகும். இதை உணராத தேவேந்திரனும் பிரம்மதேவரை வணங்கி தேவர்களின் குருவான விஸ்வரூபனை காண அவர் இருக்கும் இடத்தில் நோக்கி செல்ல துவங்கினார்.
தேவேந்திரன் விஸ்வரூபன் இருக்கும் இடத்தை அடைந்து நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்து தேவர்கள் அனைவரும் குரு இல்லாமல் இருக்கின்றார்கள் என்றும் தாங்கள் அப்பதவியில் இருந்து தங்களை வழிநடத்த வேண்டும் என்றும் வேண்டினார். மேலும் எங்களை தங்களின் சீடனாக ஏற்று எங்களுக்கு தாங்கள் போதித்தல் வேண்டும் என்றும் வேண்டினார். ஒரு அசுரனான நான் தேவர்களின் குருவாக இருப்பதா என்ற எண்ணம் விஸ்வரூபனிடம் உண்டாயிற்று. இருப்பினும் இதுவே தேவர்களை பழிவாங்குவதற்கான சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்தி கொண்டார். அதாவது மனதளவில் அசுரர்களின் வெற்றி கொடியை அனைத்து லோகங்களிலும் பறக்கவிட வேண்டும் என்றும் தேவர்கள் அனைவரையும் வதம் செய்ய வேண்டும் என்றும் எண்ணத்தை கொண்டே தேவேந்திரனிடம் நான் தங்களின் குருவாக இருக்க சம்மதிக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்தார். உதடுகள் மட்டுமே புன்னகைத்து குருவாக இருப்பதாக கூறினார். இருப்பினும் மனதளவில் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடனேயே அவர் தேவர்களின் குருவாக இருக்க துவங்கினார். தேவேந்திரனின் மனக்கவலை. பிரகஸ்பதியிடம் நடந்து கொண்ட விதத்தை எண்ணி எண்ணி மிகவும் மனம் குழைந்தார் தேவேந்திரன். இதனால் ஏற்பட்ட தோஷத்தை களைய ஒரு மாபெரும் யாகத்தை நிகழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு புதிய குருவான விஸ்வரூபனிடம் தனது விருப்பத்தை எடுத்துரைத்து ஒரு யாகம் நடத்த வேண்டும் என்றும் அது தேவர்களின் வளர்ச்சிக்காகவும் நான் குருவிடம் செய்த செயல்களால் ஏற்பட்ட விளைவுகளை களையவும் நிகழ்த்தப்பட வேண்டும் என்று கூறினார். விஸ்வரூபனும் யாகத்தை நடத்துவதற்காக கூறினார். ஆனால் அதில் மறைமுகமாக சில திட்டங்களை செய்ய துவங்கினார். சூழ்ச்சியை அறிதல். தேவேந்திரனின் விருப்பம் போலவே யாகமும் துவங்கியது. யாகம் துவங்கியதும் விஸ்வரூபன் தேவர் குலம் தழைத்த வேண்டும் என்பதை உதட்டளவில் மட்டும் கூறி மனதளவில் அசுரர்கள் குலம் தழைக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி ஒவ்வொரு முறையும் மந்திரங்களை எடுத்துரைத்து யாக வேள்விக்கு நெய்யை ஊற்றி கொண்டிருந்தார். விஸ்வரூபன் எடுத்துரைக்கும் மந்திரங்களை அவர் அவருக்கு எதிரில் அமர்ந்திருந்த இந்திரதேவன் நன்கு கவனித்து துவங்கினார். அவர் கூறும் மந்திர சக்திகளின் வலிமையை தனது ஞான திருஷ்டியால் காணத் தொடங்கினார். அதாவது விஸ்வரூபன் உரைக்கும் மந்திரமானது தேவர்களை பலப்படுத்துவதற்கு பதிலாக அசுரர்களை பலப்படுத்துகின்றது என்பதை அறிந்து கொண்டதும் அவ்விடத்தில் மிகுந்த சினம் கொண்டார்.
பிரம்மஹஸ்தி தோஷம் உருவாதல். சினம் கொண்ட தேவேந்திரன் தனது கரங்களில் இருந்த ஆயுதத்தை விஸ்வரூபனின் மீது ஏவினார். விஸ்வரூபனின் மூன்று தலைகளையும் அது கொய்து எறிந்தது. தலையற்ற உடலில் இருந்து விஸ்வரூபனின் ஆன்மாவானது பிரிந்து அவன் இறக்கத் தொடங்கினான். விஸ்வரூபன் ஒரு அசுரனாக இருக்கும் பட்சத்தில் அனைத்து வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று உணர்ந்தவராக இருந்து வந்தார். விஸ்வரூபனை கொன்ற குற்றத்தினால் இந்திரனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷமானது அவ்விடத்தில் பற்றி கொண்டது. பிரம்மஹஸ்தி தோஷத்தினால் தேவேந்திரன் பாதிக்கப்பட்டதும் அந்த தோஷத்தின் விளைவால் அனைத்து தேவர்களும் பாதிக்கப்படத் துவங்கினர். தேவர்களின் பொலிவானது சிறுக சிறுக குறைய துவங்கியது. இதை அறிந்தும் தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்திரனுக்கு ஏற்பட்ட தோஷமான பிரம்மஹஸ்தி தோஷத்தை போக்க தங்களால் இயன்ற அளவு முயற்சி செய்ய துவங்கினர். தேவேந்திரனான இந்திரனுக்கு ஏற்பட்ட இந்த தோஷத்தை போக்க பூவுலகில் இருந்த மரங்கள், மண், நீர் மற்றும் அனைத்து மானுட பெண்களுக்கும் அதை சமமாக பங்கிட்டு கொடுத்து விடலாம் என்று மற்ற தேவர்கள் எண்ணினர். இந்த தோஷத்தினால் ஏற்படும் விளைவுகளை நாங்கள் எவ்விதத்தில் நீக்க நீக்கிக் கொள்ள முடியும் என்று தோஷமேற்ற நால்வரும் தேவர்களிடம் வினவினார்கள். தேவர்கள் அவர்களின் வினாவிற்கு விடையளிக்கும் பொருட்டு நீருக்கு தோஷமானது நுரையாகவும், மண்ணிற்கு தோஷமானது உவர் மண்ணாகவும், பெண்களுக்கு தோஷமானது பூப்பாகவும், மரத்திற்கு அதிலிருந்து வெளிப்படும் பிசினாகவும் பிரம்மதோஷமானது கழியும் என்று கூறினார்கள். தேவகுல தேவனுக்கு ஏற்பட்ட இந்த தோஷத்தினை நான்கு ஏற்பதினால் நாங்கள் ஏற்பதினால் எங்களுக்கு ஏதாவது நன்மை உண்டாகுமா என்று கேட்டார்கள். ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு பலன் இருப்பது போல நீங்கள் ஏற்கும் இந்த தோஷத்தினால் உங்களுக்கு நன்மையே உண்டாகும் என்று கூறினார்கள். அதாவது மண் ஏற்ற தோஷத்தினால் மண்ணில் சகல உயிர்களும் உயிர் வாழ தேவையான அனைத்து விதமான பயிர் விளைச்சலும் உண்டாகும் என்றும், நீரானது இறைக்க இறைக்க ஊறும் என்றும், மரங்களில் இருந்து வெளிப்படும் காய்கனிகள் அனைவருக்கும் பயனை அளிக்கும், நீண்ட நாட்கள் உயிர் வாழும் என்றும், பெண்ணானவள் தன் கருவில் இருக்கும் குழந்தை பிறக்கும் வரையிலும் தன் கரு கணவரோடு கலந்து மகிழ்ச்சி அடையலாம் என்றும் தேவர்கள் வரமளித்தார். தோஷத்தில் பலமானது குறைய துவங்கியதும் தேவர்கள் அனைவரும் முன்பு போலவே தங்களது பொலிவை பெறத் துவங்கினார்கள். மாதவிலக்கு காட்சிகள். பெண் மாதவிலக்கான முதல் நான்கு நாட்களுக்கு மற்றவர்கள் பார்வையில் படக்கூடாது. காரணம் யாதெனில் இந்திரன் பெற்று இருக்கக்கூடிய பிரம்மஹஸ்தி தோஷம் பெண்களை பிடித்து இருப்பதினால் அந்த தோஷம் அவர்களை மட்டும் பாதிக்காமல் அவர்களை காண்போரையும் பாதிக்கின்றது. மாதவிலக்கு அடைந்த பெண்ணானவள் முதல் நாளன்று கொலை செய்த கொலைகாரி போன்றும், இரண்டாம் நாள் கொள்ளையடித்தவள் போன்றும், மூன்றாம் நாள் அழுக்குகள் நிறைந்து இருக்கக்கூடிய ஆடை போன்றும், நான்காம் நாளில் ஓரளவு தூய்மையடைந்தவளாகவும் இருப்பாள். ஒரு பெண் மாதவிலக்கான காலங்களில் உப்பு நிறைந்த பண்டத்தை உண்ட பிறகு அவளுடைய கணவனையும் குழந்தைகளையும் சூரியனையும் காண வேண்டும். அதாவது அவ்விதம் இல்லாமல் மீறி சூரியனை பார்ப்பதினால் சூரிய தோஷமும், கணவன் மற்றும் புத்திரர்களை பார்ப்பதினால் அவர்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளும் ஏற்படும். மாதவிலக்கு அடைந்த காலத்தில் பெண்கள் இறை வழிபாடு செய்வதை தவிர்க்கவும், அதாவது வீட்டில் இருக்கும் பூஜை அறைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். கோவில்கள், யாக சிரார்த்த பூஜைகளில் பங்கேற்க கூடாது. பெண்ணானவள் மாதவிலக்கு அடைந்திருப்பாள் என்பதை அறிந்தும் ஆணை கட்டாயப்படுத்தி அவளுடன் இணைய காரணமாக இருக்கின்றவர்களுக்கு கொடிய யோகமும் பாவமும் ஏற்படும்.